வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு super healthy high protein rich baby food தான் வந்து பார்க்க போகிறோம். குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து புரதம் ரொம்ப முக்கியம். இந்த ஃபுட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுடைய ஹைட்டு, வெயிட்டு, பல் வளர்ச்சி, மூளை வளர்ச்சி, எலும்பு வளர்ச்சிக்கு தேவையான எல்லா சத்துமே இருக்குது. இந்த ஹை ப்ரோட்டீன் பேபி ஃபுட் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூப்பரான high protein rich weight gaining baby food செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த பட்டரை வந்து நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பட்டர் வந்து நல்லா உருகி வந்த உடனே பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கழுவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து இந்த பட்டர் கூடவே சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நல்லா கழுவுன அந்த தண்ணியோட ஈரமெல்லாம் போயிட்டு நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வந்து இது பட்டர் கூடவே சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது இது கூடவே ரெண்டு பாதாமையும் சேர்த்துட்டு இந்த பட்டரில் இந்த பாசிப்பருப்பை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாசிப்பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருச்சு, எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சு. ஃபைனலாக வந்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். ராகி மாவு அந்த பேனோட சூட்லேயே வறுத்து விட்டால் போதும், நம்ம வந்து ஸ்டவ்வில் ஆனில் வச்சு நம்ம வறுக்க தேவையில்லை. இப்போ இதையும் வந்து அந்த பாசிப்பருப்பு கூடவே சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டு இதெல்லாம் நல்லா ஆறி வந்த பின்னாடி இது வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போது நல்லா ஆற வச்ச இந்த ராகி மூங்தாலை வந்து நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த மிக்ஸை வந்து இந்த ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாதான் நம்மளுக்கு ஹல்வாவும் வந்து நல்லா நைஸாக வரும். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து நான் இன்னும் ஆன் பண்ணவே இல்லை. தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போது இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கலந்து விட்டீங்க அப்படின்னா இது குயிக்காகவே ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நல்லா ஹல்வா பதத்துக்கு வரும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க, பசும்பால் கொடுத்து பழக்கின குழந்தைங்க அப்படின்னா இது கூட கொஞ்சமாக வந்து பசும்பால் சேர்த்துக்கலாம். இல்லை பசும்பால் குடிக்காத குழந்தைங்க அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பசும்பாலும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஸ்வீட்னஸ்க்காக சேர்த்துக்கலாம். ஃபைனலாக இது கூட ஸ்வீட்னஸ்க்காக கொஞ்சமாக நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். பொடிச்ச வெல்லம், பனங்கற்கண்டு, கருப்பட்டின்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் வரும். குழந்தைங்களுக்கு எடுத்து ஊட்டினா அழகாக சாப்பிடுவாங்க. இந்த வெயிட் கெய்னிங் ஹல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.